மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை வடக்கு சட்டமன்ற தொகுதியில் அ.தி.மு.க. கழக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆணைக்கிணங்க புதூர் பேருந்து நிலையம் அருகில் கோடை வெயிலில் மக்களின் தாகத்தை தணிக்க நீர் மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பொது மக்களுக்கு நீர் மோர், இளநீர் குளிர்பானங்கள், தர்பூசணி பழங்கள் ஆகியவை வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் மதுரை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு திறந்து வைத்தார். கழக நிர்வாகிகள் எம்.எஸ். பாண்டியன், திரவியம் மதுரை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் டாக்டர் சரவணன், செல்வகுமார், சக்தி விநாயக பாண்டியன், வில்லாபுரம் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பான முறையில் கண்ணன் வடக்கு 1ஆம் பகுதி கழகச் செயலாளர் ஏற்பாடுகளை செய்திருந்தார். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.